இப்போ சமீபத்துல பார்த்தீங்க அப்படின்னா, சீரியல்ல இருக்கிற ஒரு நடிகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆ தப்பான விஷயங்கள்ல போறாங்க. அவங்க படங்கள் நடிக்கிறதுக்காக தவறான இது பண்றாங்க அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க.
அவங்கவுங்களோட மைண்ட் லெவலில் என்ன தோணுதோ அதை செய்கிறாங்க. இதெல்லாமே அவங்களோட ப்ரைவேசி.
இப்போ முண்டாசுப்பட்டி அ படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அதுல உங்களோட பேரா சூப்பர் குட் சுப்பிரமணி அவர்கள் நடிச்சிருந்தாங்க.
பேரா நடிக்கல அவர் எனக்கு. அவரை வந்து கள்ளப்புருஷன் எனக்கு அவர்
ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களோட கஷ்டப்பட்டு நம்மளும் மேல வரணும், அப்படி ஃபேமிலி கொண்டு வரணும் அப்படின்ட்டு இருந்தாங்க.
இருக்கணும்.
இப்ப இருக்கிற பொண்ணுங்களை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஆ சரி நம்ம ஏன் கஷ்டப்பட்டோம்?
என்ன கல்யாணம் பண்ணி என்ன இவங்களுக்கு பிள்ளை பெற்று கொடுத்து இவங்களுக்கு நம்ம சோறாக்கி போட்டு உட்காருமா போடா. பொண்ணுக்கு அவ்வளோ டிமாண்டு. அது இல்லாமல் பொண்ணுங்க இப்போ ரொம்ப தெளிவு விவரமாக இருக்காங்க.
ம்.
எதுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்குற லெவலுக்கு எல்லாருமே சூப்பராக நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. உன்னோட ஸ்லாங் நல்லா இருக்குங்கிறாங்க. அப்போ ஏன் வாய்ப்பு தர தரமாட்டேங்கிறாங்க?
எனக்கு தெரியல.
எனக்கும் தெரியல.
பாக்கியலட்சுமி அந்த சீரியல்ல இருந்து எனக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா, அந்த சீரியல் பார்க்குறவங்க எல்லாரும் ஹாப்பி ஆயிடுவாங்க.
சீரியல் முடிய போகுதுங்கிறதும் நல்ல அப்டேட்டு.
ஓகே, இதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி டூ எதிர்பார்க்கலாமா? பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ மாதிரி. இப்போ நீங்க சீரியலும் ஒரு ப- ஒரு ஒரு சைடில் பண்ணியிருக்கீங்க, இன்னொரு பக்கம் சினிமாவும் பண்ணியிருக்கீங்க. எதை பத்தி பேசும்போது வெரி ஹாப்பி உங்களுக்கு?
ரெண்டுமே ஹாப்பி தான்.
இல்லை, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. என்ன எது கேட்டாலும் ரெண்டு கண்ணுன்னு.
சீரியல் இல்லை இல்லை சீரியல் தான்.
ஓகே,
ஏன்னா சீ படங்களில் அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கேன். அவ்வளோ படங்கள் பண்ணி ஆகாத ரீச்சு நான் சீரியல் பண்ணி தான் எனக்கு கிடச்சி.
உங்களுக்கு டெய்லியும் உங்க முகத்தை பார்த்துக்கிட்டே.
பார்க்குறாங்க. எங்கே போனாலும் இப்போ நம்மளை ஒரு ஆர்டிஸ்டாக தெரியுது. எங்கே போனாலும் ஒரு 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 பாசத்தோடு பேசுகிறாங்க. ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க. அப்படிங்கும்போது சீரியல் தான்.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீரியல் பாக்கியலட்சுமி இல்லாம?
Baakiyalakshmi, பாக் Pandian Pandian stores Pandian stores நான் பண்ண சீரியலே சும்மா கொஞ்சம் தானே.
நீங்க சொல்லுவீங்க தெரிஞ்சா நான் இல்லாம அப்படின்னு. ஓகே.
பாண்டியன் இப்போ என்னென்னா பாண்டியன் ஸ்டோர்ஸும் ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணுறோம்.
ம்
இப்போ இது அஞ்சு வருஷம் முடிய போகுது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஆரம்பித்து ஒரு ரெண்டாவது வருஷத்தில் பாக்கியலட்சுமி ரெண்டுமே அட் அ டைமில் ஒன்று டு ஃபிஃப்டீன், அது ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி அப்படி தான். ரெண்டுமே ஒரே ஒரே ப்ரொடக்ஷன் வேறு, அப்படி தான் ஒர்க் பண்ணோம் ரெண்டுமே.
ம் ம்
ஸோ எனக்கு சீரியல்ஸ்னால் ஃபஸ்ட்டு பாக்கியலட்சுமி, ரெண்டாவது பாண்டியன்.
சிறப்பு. உங்களுக்கு மறக்க முடியாத பாராட்டுகள் நிறைய பேர் பாராட்டியிருப்பாங்க. மறக்க முடியாத பாராட்டுன்னு எது சொல்லுவீங்க?
நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அப்படியே திடீர்னு வந்து ஒரு அம்மா அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு பாக்கியலட்சுமியில் சூப்பராக நடிக்கிற, நீ நல்லா பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற, அப்படியே இருக்கணும், நீ தான் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், அவங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கோபியை வீட்டை விட்டு வெளியேற்ற சொல்லு, அனுப்பிவிட சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அந்த மாதிரி நம்மளுக்கு ஸோ அது உண்மையான லைஃப்பில் உண்மையிலேயே நடக்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு வந்து நம்மகிட்ட பேசுகிறது ஒரு கிஃப்ட்டு தானே.
<laughs> ஓகே. இப்போ சமீபத்துல பார்த்தீங்க அப்படின்னா சீரியல்ல இருக்கிற ஒரு நடிகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் தப்பான விஷயங்கள்ல போறாங்க, அவங்க படங்கள் நடிக்கிறதுக்காக தவறான இது பண்றாங்க அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒரு சீரியல் ஆர்டிஸ்டா உங்களோட ஒரு பார்வை எப்படி இருக்கு? ஏன்னா வாய்ப்புக்காக போராடிட்டு இருக்கவங்க ஒரு பக்கம், இந்த மாதிரி குறுக்கு வழியில போறது ஒரு பக்கம் அப்படின்னு இருக்கிறதுல உங்களோட பார்வை எந்த மாதிரி இருக்கு?
அவங்கவுங்களோட மைண்ட் லெவலில் என்ன தோணுதோ அதை செய்கிறாங்க. அடுத்தவங்களோட மைண்டை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவானே. அவங்களுக்கு அப்படி வந்தால் அப்படி கூட நம்ம எப்படியாவது வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க, அப்படி வர்றாங்க.
ம்.
நம்ம இப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கிறத பண்ணுவோம் அப்படிங்கிற இருக்கிறவங்க ஓகே, அது மாதிரி தான்.
ஓகே. இண்டஸ்ட்ரி
இது அவங்கள நம்ம இது இதெல்லாமே அவங்களோட ப்ரைவேசி, அவங்களோட பர்சனல், நம்ம ஏன் அதை இது பண்ணணும்?
இல்லை, நான் பார்த்துருக்கேன், நல்லா நடிப்பாங்க, நிறைய கஷ்டப்பட்டு ரொம்ப நாளா இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கான அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்காம இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனா சில பேர் அந்த ரெக்கக்னிஷன் ஈஸியா எடுத்துக்கிறாங்கன்ற போது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம் இல்லையா?
இல்லை, அந்த ரெகக்னிஷன் ஈஸியாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி எல்லாத்துக்கும் டைம் தான்.
கடவுள் தான்.
ஆமாம், அது இல்லாமல் இப்போ நிறையா பேருக்கு ஈஸியாக தான் கிடைக்கிது. எல்லாருமே யூடியூப் இந்த ரீல்ஸு அது இதுன்னு பண்ணி இப்போ எல்லாருமே ட்ரெண்டிங்காக இருக்காங்க, எல்லாருமே மீடியாக்குள்ளே வந்துட்டாங்க, ஈஸியாக வந்துடுறாங்க. இப்போ ரொம்ப எல்லாருக்குமே ஈஸி ஆயிடுச்சு மீடியாக்குள்ளே வர்றது.
வடிவுக்கரசியம்மா கூட சொல்லியிருந்தாங்க ஒரு இதுல பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஆஹ் இவங்க வீடியோஸ் பண்றாங்க எல்லாம் பண்ணட்டும், பட் ஆனா அவங்களுக்கு ஆக்டிங் தெரியாம வந்து அன்ப்ரொஃபஷனலா இருக்காங்க, அவங்களுக்கு தமிழ் டைலாக் கூட சரியா வரல, ப்ராம்ப்ட் வாங்க தெரியல, ஆனா அவங்க வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட நல்லா நடிக்க தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டுக்கு கொடுங்க அப்படின்னு மாதிரிலாம் வடிவுக்கரசி அம்மா சொல்லியிருந்தாங்க. உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
அப்படின்னா அப்போ யாருமே உள்ளே வர முடியாது. நடிக்க தெரிஞ்சவங்களே நம்மளே நடிச்சிட்டே இருக்கணும்னா புதுசாக அதான் ஃபஸ்ட்டு அப்படி நடிக்க தெரியாமல் பேச தெரியாமல் வர்றாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுறாங்கல்ல.
இப்போ பாக்கியலட்சுமி செல்வி அந்த கேரக்டரை விட்டுருவோம், மறந்துடுவோம். வெளியிருந்து ஒரு ஆடியன்ஸா பாக்குறீங்க, ஓகே, சீரியலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ச்சே இந்த கேரக்டர் நம்ம பண்ணியிருந்திருக்கலாமோ, நம்ம நடிச்சா நல்லா இருக்கலாம் அப்படின்னா எது சொல்லுவீங்க பாக்கியலட்சுமி?
பாக்கியா கேரக்டர்,
ஓ லீடு.
பாக்கியலட்சுமி ரோல் நான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு
இது அவங்க அவங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்கீங்களா ரியல்ல?
ஆஹா நீ கேட்டதுனால சொன்னேன் தம்பி.
ஓகே, ஆனா அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கும்.
ஆசை இருக்கணும்ல. இல்லை நீங்கள் என்ன அந்த பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன கேரக்டர் பண்ணால் உங்களுக்கு பண்ணணும்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
இப்போ பாக்கியலட்சுமின்னு பார்க்கும்போது அ- அது அதுக்கு ஈக்குவலா இதுவும் வந்துரும், ட்ரோல்ஸ் வந்து வந்துரும். அதுல இருக்கிற சில விஷயங்களால அந்த அந்த பொண்ணா நடிச்சிருக்கவங்க ஆஹ் இனியால் அவங்களுக்கான ட்ரோலா இருக்கட்டும், இல்ல அவரோட அப்பாவோட இந்த மாதிரி ட்ரோல்ஸ் அதிகமா ஃபேஸ் வரும்போது நீங்க அங்க அதை பத்தி பேசிக்கிறது உண்டு அந்த அங்க செட்ல?
ஏகா இனியா பேசுவோம். ட்ரோல்ஸ் அதிகமாக வர வர ட்ரெண்டிங் தானே, பப்ளிசிட்டி தானே. பப்ளி ட்ரோல்ஸ் எல்லாம் நாங்கள் பப்ளிசிட்டியாக எடுத்துக்கிடுவோம், தப்பாக எடுத்துக்கிற மாட்டோம். நாங்களாம் உட்காந்து பேசிக்கிடுவோம். ஏதாவது ஃபீல் பண்ண விட்றா விட்றா ட்ரோல்ஸ் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு பப்ளிசிட்டி, விடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஓகே, இவ்வளோ நாள் நிறைய எபிசோட்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு டக்குன்னு பாக்கியலட்சுமி சொன்னேன் எனக்கு இந்த சீன் தான் ஞாபகம் வரும் டக்குன்னு நான் பண்ணது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
இப்போ ரீசெண்டாக எனக்கும் எனக்கு வந்து என் பையனுக்கும் எனக்குமான ஒரு ட்ராக்கே ஓப்பன் ஆகி போச்சு.
ம்.
அது லைஃப்பில் மறக்க முடியாத ரெண்டு இது இருக்குது, ஒன்று மட்டும் இல்லை, ரெண்டு இருக்குது. இந்த இது அதில் வந்து தாத்தா கேரக்டர் இறந்துருவார்.
ஓ! ஓகே.
இறந்தோடனே அப்படியே அந் அந்த அந்த சீனில் எமோஷ்னல் ஆகி அழுகிறது வைக்கிறது எல்லாமே அதை நம்ம எப்பயும் போல தான் பண்ணோம். ஊர் சைடு சே இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத அதை எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க பண்ணியிருக்கீங்கன்னு நிறைய பாராட்டு கிடச்சி. அதுக்கப்புறம் செகண்டாக இப்போ வந்து எனக்கும் என் பையனுக்கான ட்ராக் ஒன்று ஓப்பன் ஆகி போச்சு. அதுவும் நல்லா இருந்தது. அது எனக்கும் என் பையனுங்கும்போது எனக்கு என் பையன் கூட என் பையனை மைண்டில் வச்சு அந்த எமோஷ்னல் ஆனது, பேசுனது, அந்த டைலாக் எல்லாமே என் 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 பையன் கூட இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபீல் பண்ணி தான் நடித்தேன். அதனால் எனக்கு அது ரொம்ப கனெக்ட் ஆகி ஒரு மாதிரி ட்ராக்காக.
ஆமா. இடையில சில எபிசோட்ஸ்ல கூட அடிக்க அடிக்கிற மாதிரியான சீன்ஸ் அந்த மாதிரி ரியல் லைஃப்லயும் நடந்திருக்கா?
ஆமாம். ம் ம்
அடிச்சு வெளுத்து வாங்கி.
பசங்களை அடிச்சிருக்கேன், அடிக்காமலாம் இல்லை. சின்ன வயசில்
எல்லா அம்மாக்களும் அடி பின்னி எடுத்துடுறீங்க.
அடிக்கணும்ல, அடித்தாதானே. அடிக்காத பிள்ளை படிக்காது, அடிக்காத பிள்ளை சொன்னபடி கேட்காது, ஒழுங்காக வளராது.
ஆமாமா, ஆமா, ஆமா.
அடித்தாதான் வளரும்.
ஆனா இப்ப இது இது வந்து ஆண்கள் ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும் தான். இதே பெண் பிள்ளைகள வேணா தொடவே மாட்டீங்க நீங்க.
அப்படி இல்லை, ஆடி கறக்கிற ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடித்தாதான், அடிக்காத பிள்ளை படிக்காது.
ஓ!
அதான் விஷயம்.
சரி இப்ப இப்போ உங்க அப்படியே உங்க பர்சனல் லைஃப்குள்ள வரேன். உங்களுக்கும் உங்களுடைய சன்னுக்கும் இருக்கிற ஒரு பாசப்பிணைப்ப பத்தி பேசுவோம். எவ்வளோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுடைய பையன்? ஏன்னா எல்லா அம்மாக்கும் பையனா ரொம்ப பிடிக்கும்.
இது அதான் கேள்வியே தப்பாக இருக்குல்ல.
ஆமா.
எவ்வளோ பிடிக்கும்னா பசங்களை எப்படி தான் பிள்ளை
ஏன்னா நான் இது இத வச்சு நான் ஒரு கேள்வி இருக்கு என்னன்னா, நீங்க சீரியல போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன் உங்களுடைய அந்த
வெளி வெளின்னா பையன் லவ் பண்ணிடுவான். ஏன்னா நான் அந்த வீட்டில் ஒரு பதினாறு வருஷமாக வேலைக்காரியாக வேலை பார்த்துட்ருக்கேன்.
ஆ.
வேலை பார்த்த ஓனர் வீட்டோட பொண்ணவே அவன் லவ் பண்ணிடுவான். அப்போ நம்ம நம்மளுக்கு சாப்பாடு போட்ட வீடு, சாப்பாடு போ போட்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணக்கூடாதுல்ல. சம் அவங்க நம்மளை எந்த அளவுக்கு பாக்கியாக்கா என்னை பார்த்துக்கிடுச்சு, உன்னை படிக்க வச்சாங்க, எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்க, அவங்க வீட்டிலே போய் நீ எப்படி லவ் பண்ணுவ அப்படிங்கிறது தான் விஷயம்.
S S. ஓகே.
அப்படிங்கும்போது என் யாராக இருந்தாலும் ஏற்றுக்க முடியாது தானே, அதனால் நடிப்பேன்.
சரி இதே உங்க உங்க ரியல் லைஃப்ல உங்களோட சன் இந்த மாதிரி பண்றாரு. லவ் பண்றாரு. சோ நீங்க <laughs> ஆஹா!
கட்டி வச்சிருவேன். என் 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 பெரிய பையன், ஆமாம் ஆமாம், எனக்கு வேலையை மிச்சப்படுத்துகிறா.
இப்படி அல்லவா இருக்க வேண்டும். ஆ.
என் பெரிய பையன் லவ் மேரேஜ் தான் பண்ணான்.
ஓ!
ரெண்டாவது பையனுக்கு அவன் பெரிய பையன் ஈஸியாக லவ் பண்ணான், கல்யாணம் பண்ணான், முடிஞ்சுச்சு. சின்னவன் வந்து பொண்ணு பா உன்னை நூறு ஊருக்கு ஏறி இறங்க வைப்பேம்மா, நான்லாம் யாரையும் லவ் பண்ண மாட்டேன், நீ தான் எனக்கு பொண்ணு பார்த்து கட்டிக்கிட்டே, உன் காலில் கூட விழுகிறேன்டா, எவளையாவது லவ் பண்ணுறா நான் கல்யாணம் பண்ணி வச்சுறேன்னு எவ்வளோ சொன்னேன்.
செலவு மிச்சமாயிடும்.
ஆ செலவு அப்படிங்கிறத தாண்டி இப்போ ஏன்னா பொண்ணுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குது தெரியுமா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகலங்க.
கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். இப்போ இருந்தே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சேனாதான்.
ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கேன் தெரியல உங்களுக்கு?
பொண்ணுக்கு அவ்வளோ டிமாண்டு. அது இல்லாமல் பொண்ணுங்க இப்போ ரொம்ப தெளிவு விவரமாக இருக்காங்க.
ம்.
எதுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்குற லெவலுக்கு இருக்காங்க பொண்ணுங்கள்லாம் இப்போ.
இல்ல இப்ப இருக்கிற பொண்ணு இன்னொன்னு என்ன பாக்குறேன்னா, ஒரு இப்ப அம்மா, சித்தி அந்த கேட்டகரியில இருக்கவங்களாம் என்ன முன்னாடி என்ன இருந்தாங்கன்னா, ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களோட கஷ்டப்பட்டு நம்மளும் மேல வரணும், அப்படி ஃபேமிலி கொண்டு வரணும் அப்படின்ட்டு இருந்தாங்க.
இருக்கணும்.
இப்ப இருக்கிற பொண்ணுங்க நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஆஹ் சரி நம்ம ஏன் கஷ்டப்பட்டோம், நல்லா நல்லா செட்டிலான ஒரு ஃபேமிலியில் போய்க்கலாம்.
இல்லை, நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிறத விட இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே நல்லா படிக்க வச்சிடுறோம், அவங்களே சம்பாதிக்கிறாங்க, அவங்களே அவங்க காலில் நிற்கிற அளவுக்கு தைரியம் இருக்குது இப்போ பிள்ளைங்களுக்கு.
ம். ம்.
அதனால ஏன் என்ன கல்யாணம் பண்ணி என்ன இவங்களுக்கு பிள்ளை பெற்று கொடுத்து இவங்களுக்கு நம்ம சோறாக்கி போட்டு உட்காருமா போடா அப்படிங்கிற லெவலில் யோசிக்கிறாங்க.
<laughs>
அந்த மாதிரி நல்லா வெல் செட்டில்டாக இருந்தால் தான் நம்ம கல்யாணம் பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நம்ம நம்மளை மாதிரி மிடில் கிளாஸு கீழே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கவே மாட்டேங்குது அந்த அளவுக்கு.
கொஞ்சம் லோயர்ல இருக்கவங்க. நைன்டிஸ் கிட்ஸ் வந்து சிங்கிளாவே இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
பா ஆ
ஓகே, ஒரு மாமியாரா எனக்கு இந்த இந்த விஷயங்கள்லாம் என் மருமகிட்ட பிடிக்காது, இதெல்லாம் எனக்கு ஓகே, ஆனா மாமியாரா நான் இதை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
எதுவுமே இல்லை.
ஏங்க இப்படிலாம் இந்த கேமராக்காகலாம் சொல்லக்கூடாதுங்க. ஒரு
ப்ராமிஸா நீங்கள் வேணால் இன்னொரு நாள் ஒரு செக்மெண்ட் வைப்போம், என் மருமகளையும் நான் கூட்டிகிட்டு வர்றேன். என்ன தம்பி, என் மருமகளையும் கூப்பிட்டு வரேன், ரெண்டு பேரையும் உட்கார வச்சு வேணால் நீங்கள் கேட்டுக்கோங்க. இது என்ன கேமராக்கான்னு இல்லை, என் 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 மருமகளுக்கு என்னைய பிடிச்சதுனால தான் என் பையனவே பிடிக்கும்.
ஓஹோ,
ஃபஸ்ட்டு நாங்கள் பொண்ணு கேட்டு போகும்போது ஃபஸ்ட்டு பையன் லவ் மேரேஜ் முடிச்சிட்டான். சின்னவனுக்கு வந்து எங்கள் அப்பா வழியில் சொந்தம், கம்பத்தில் தான் பொண்ணு. அப்போ நாங்கள் பொண்ணு கேட்டு போகும்போது ஃபஸ்ட்டு அவங்க யோசித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கல்யாணம் அப்படி பேசணும் முடிஞ்சிச்சு வைங்களேன். அதுக்கப்புறமா அவங்க சொல்கிறாங்க, எனக்கு உங்களை தான் மொதல் பிடிக்கும், உங்களை பிடிச்சதுனால தான் நான் வந்து உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எப்படி எங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி ஆகும்?
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே
அது இல்லாமல் அவங்களோட சந்தோஷம்தான் நம்ம சந்தோஷம். இன்னொன்று, இப்போ எனக்கு என் மருமகளை நான் நல்லா வச்சுக்கிட்டேன்னா என் பையனை அவன் நல்லா வச்சுக்குவா அப்படிங்கிறது என்னோட கான்செப்ட்.
ஓகே, நல்ல கான்செப்ட் தான்.
ஆமாம், அவங்களோட அவங்க அவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னா அவங்க என் பையனை நல்லா பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது.
சூப்பர்.
அதனால் எங்களுக்குள்ளே எந்த ஒரு இதுவும் வராது.
ஓகே, இப்படி இல்லாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாமியார் மருமகளுக்குள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்தது சொன்னீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு இன்சிடென்ட் சொல்ல முடியுமா?
நாங்கள் ரெ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் பிறந்த நாள். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டேட்டில் பிறந்தவங்க.
அப்படியா?
நானும் என் சின்ன மருமகளும் ஒரே டேட்டில் பிறந்தவங்க. ரெண்டு பேருக்கும் ஒன்றாவே ஒரே நாளில் ஒரே ஒரே டைமில் தான் கேக் வெட்டுவோம், எல்லாமே என்ஜாய் கொண்டாடுவோம். எங்களை பார்த்தா மாமியார் மருமக அவங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி என்னையும் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. இப்படி எல்லாமா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல ஒன்றும்.
சீரியல் பார்த்துட்டு உங்க ஃபேமிலிக்கு ஏன் கொஞ்சம் அவ்வளோ இதா நடிக்கிற, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லவங்களா பாம நடிகை ஏன் அப்படி அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபீட்பேக்ஸ் வந்திருக்கா யாரும்?
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். என் பசங்க என் சீரியலை பார்க்க மாட்டோம்னு சொல்லுவாங்க கேட்டால். ஐயோ வேணாம்மா நாங்கள் பார்க்கல. ஏன்டா பார்க்க மாட்டேங்க? ஏன்டா எல்லாரும் பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாவது பார்த்து சொல்ல மாட்டீங்களா? ஸோ நல்லது கெட்டது சொன்னால் தானே தெரியும். என்ன மைனஸ்ன்னு சொன்னால் தானே நான் ஏதாவது மாற்றிக்க முடியும். அப்படின்னா கூட தெரில, நான் பார்க்கல அப்படின்றாங்க. என் பசங்க பார்க்க மாட்டாங்க சீரியல். எங்கள் வீட்டாள் எங்கள் அக்கா அவங்களே பார்க்க மாட்டாங்க. நான் சொல்லி ஊரே என் சீரியலை பார்த்துட்டு ஏதாவது சொல்லுது, நீங்கள் சீரியல் பார்த்துட்டு ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, எங்கப்பா அப்படி அப்படின்னு.
ஓகே. இப்போ முண்டாசுப்பட்டி படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அதுல அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நான் பார்த்துருக்கேன். அதுல அவங்களோட பேரா சூப்பர் குட் சுப் சுப்பிரமணியம் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக அவர்
பேரா நடிக்கல அவர் எனக்கு. அவரை வந்து கள்ளப்புருஷன் எனக்கு அவர். ஆக்சுவலி என்னென்னா இல்லை, அதில் பசுபதினு ஒருத்தர் தான் எனக்கு ஹஸ்பண்ட் கேரக்டர் பண்ணுவார்.
நாங்க பேர ஆக்கிட்டீங்க. ஓகே.
நாங்கள் ரெண்டு ஆமாம்.
எஸ்கேப் ஆயிருவீங்க நீங்க அவரோட.
அப்போ அது அந்த பசுபதி சார் கூட நடிச்சிட்டு இருக்கும்போது நான் அந்த இவர் வந்து சாமியார் வேஷம் போட்டு சாமியாராக அந்த ஊரில் இருப்பார். அதே ஃபோட்டோ பிடிச்சா இறந்து போயிடுவாங்கிறது கான்செப்ட்டு. ஆனால் யாருக்கும் தெரியாமல் நான் எனக்கும் அந்த சாமியாருக்கும் கனெக்ஷன் ஆகிடும். ஊர்லேருந்து ஊரை விட்டு உங்கள் சாமியாரை கூட்டிகிட்டு வேறு ஊருக்கு போய் பொட்டிக்கடை வச்சு அங்கே பொ பொழைச்சி கொண்டு போயிட்டுருவோம். அதை வந்து ஹீரோங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அப்படியே அது கதை மாறும்.
அப்படியே காமெடியா அது ஒரு நகரக்கூடிய ஒரு
சொல்லுங்கள் அவர். ஆமாம், காமெடியாக போன விஷயந்தான். நல்ல மனுஷன், சூப்பர் குட்.
அவருடைய இறப்பு இறப்பு இப்போ நம்ம பார்த்தோம்.
ஆமாம், ரொம்ப ஏ இறக்குறதுக்கு ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளுக்கு முன்னாடி தான் குரூப்பில் போட்டாங்க.
அது
அவருக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. போய் பார்க்கணுன்னு நினச்சேன், ஆனால் போக முடியாமல் போயிடுச்சு. பேசுவார் ஏங்க அந்த அந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறமா அவர் நிறையா படம் பண்ணார். அப்போ இடையில கூட ஒரு வாட்டி பார்க்கும்போது பேசினார், ஏன் மீனா அந்த அந்த முண்டாசிப்பட்டியில் நல்ல கேரக்டர், நல்லா ஐம்பது நாள் ஓடின படம் வேற, இன்னொரு நீ சே பெரிய திரையிலே பீக்கில் வந்திருக்கணும், ஏன் உனக்கு வரல, ஏன் நீ என்ன மிஸ்டேக், உன் உன் சைடு என்ன மைனஸு, அதை நீ யோசி, அதை பண்ணு, என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவர் நிறைய படம் காமெடி நிறைய பண்ணார் பண்ணார்.
ம் ம்
திடீர்னு தான் அவர் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே தான் உடம்புக்கு முடியலன்னு கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா இறந்துட்டாங்க.
உடனே எதிர்பார்க்க முடியாது. இப்ப அவர் சொல்வதே நான் உங்ககிட்ட கேட்கிறேன், என்ன விஷயம் உங்களுக்கு அது?
அதுதான் எனக்கே தெரியல. அதான் நானும் சொல்கிறேன், எனக்கே தெரியல நம்மகிட்ட என்ன மைனஸ்ஸு. எல்லாருமே சூப்பராக நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, உன்னோட ஸ்லாங் நல்லா இருக்குங்கிறாங்க, வாய்ஸ் நல்லா இருக்குங்கிறாங்க, எல்லாமே ப கே க கலோக்கியலாக நடிக்கிறீங்க, கேஷுவலாக நடிக்கிறீங்க, நேச்சுரலாக இருக்குது, ஒரு மாதிரி வில்லேஜ் இது மாதிரி அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ ஏன் வாய்ப்பு தர தரமாட்டேங்கிறாங்க?
எனக்கு தெரியல.
எனக்கும் தெரியல. அதுதான் எவ்வளவோ நிறைய படங்கள் நேட்டிவிட்டியாக வருது, அதில் எல்லாம் பண்ணலாம். எனக்கு சரண்யா மேம் மாதிரி ஒரு அம்மா ரோல் பண்ணணும், அவங்கள மாதிரி வரணுன்றதில் ரொம்ப ஆசை, ரொம்ப கனவு.
அந்த அம்மா கேரக்டர் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க.
ஆமாம், அதை அதில் நம்ம ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு, ஆசைப்பட்டேன், கிடைக்கல. ஆனால் சீரியலில் ஓகே.
பரவாயில்ல. இப்போ அடுத்த ஜென்ரேஷனா இப்போ வருவாங்கல்ல, இண்டஸ்ட்ரிக்குள்ள வருவாங்கல்ல, நானும் நடிகர் ஆகணும் நடிகை ஆகணும் அப்படின்னு ஆசையோடு வருவாங்கல்ல, அவங்களுக்கு சீரியல்ல நடிக்கணும்னா நீ இதை ஃபாலோ பண்ண உனக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னா நீங்க என்ன ஒரு டிப் சொல்லுவீங்க?
இப்போ எல்லாம் ரீல்ஸ் போட்டாலே நடிக்கலாம்.
இதை ஃபாலோவெல்லாம் பண்ண தேவையில்லை. ரீல்ஸ் நல்லா, அதுவும் கான்ட்ரவர்சியாக போட்டால் உடனே கூப்பிட்டு வாய்ப்பு தர்றாங்க.
ஓகே. ஸோ அதனால நீங்க வந்து வாய்ப்புகள் தேடி ஓடாம ரீல்ஸ் நிறைய பண்ணுங்க அப்படின்னு.
பண்ணுங்க, ரீல்ஸ் பண்ணுங்க, அப்டேட்லேயே இருங்க,
<laughs>
ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆயிடுவாங்க.
இப்போ சீரியல்ல நல்லபடியா போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு பொதுவான ஒரு கேள்வி, Kambam Meena சீரியல் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்களா? அந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? இல்ல சீரியல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை அது ரொம்ப பிடிச்சிருக்கா?
சீரியலுக்கு முன்னாடியும் நான் ஒரு நல்ல ஒரு போல்டான லேடி தான். அந்த அப்பயே நான் வந்து டிவிஎஸ் சாம்ப் வச்ச ஹை ஹைனடிக் ஹோண்டா அப்பயே ஃபஸ்ட், அப்போ ஊருக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பைக் ஓட்டினது நானாக தான் இருக்கும்.
ஓ.
தேனி மாவட்டத்துக்குள்ளே நான் சுற்றாத ஏரியாவே கிடையாது. எல்ஐசி ஏஜென்சி எடுத்து பாலிசி வாங்குறதுக்கு அப்பையும் போல்டாக நம்ம அந்த ஒரு தைரியமான ஒரு இதாக தான் இருந்தேன். இப்போ அப்போ கொஞ்சம் நிறையா வாயும் பேசுவேன் அது மாதிரி. ஏன்னா நம்ம பார்க்குறவங்கள நம்ம ஒரு டெரர், நம்மளை டெரருங்கிற மாதிரி காமிச்சுக்கணும், அலாட்டாகவே வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்போ இருப்போம். இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லார்ட்டையும் கனிவாக தான் பேசணும். மனசுக்குள்ளே எதுவாக இருந்தாலும் மறைச்சிட்டு சிரித்து தான் பேசணும் அப்படிங்கிறது தான்.
கொஞ்சம்
கேமராக்கு முன்னாடி நடிக்கணும், கேமராக்கு பின்னாடி இப்போ நடிக்கணும். அப்போ வந்து கேமராக்கு பின்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
<laughs> சூப்பர்.
மற்றபடி எப்பயும் ஒரே மாதிரி தான்.
நீங்க ஒரு வெல் நோன் ஆர்டிஸ்ட்.
என்னை எப்பயுமே எனக்கு பிடிக்கும்.
Super.
I love myself.
அதான் கண்டிப்பா எல்லாருக்குமே தேவை அப்படின்றதுதான். இப்போ நீங்க ஒரு வெல் நோன் ஆர்டிஸ்ட் ஆயிட்டீங்க ஒரு விஜய் டிவியில. இப்போ உங்க Kambam Meenaனா கம்பம் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும் தமிழ்ல சீரியல் பார்க்குற எல்லாருக்கும். இப்போ உங்க உங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் ஆஹ் இந்த மாதிரி கலைத்துறைக்கு வரேன் அப்படின்னு ஆசைப்படுறேன்னு யாராவது இருக்காங்களா? அப்படி வரேன்னு சொன்னா உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
ரெண்டு என் ரெண்டு பையனுமே நிறைய பேர் இதை கேட்டாங்க, ஏன் நீங்கள் ஃபீல்டில் இருக்கீங்க, உங்கள் பசங்களை ஏன் கொண்டு வரல, நடிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம்னு. எனக்கு ஆனால் அது தோணவே இல்லை. எல்லோரும் கேட்ட பிறகு தான் எனக்கே தோணுச்சு. அவங்க கேட்கும்போது என் பசங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமே ஆயிடுச்சு.
<laughs> கொஞ்சம் முன்னாடி கேட்டிருந்திருக்கலாமா?
ஆனால் சின்னவனுக்கு நிறைய காமெடி சென்ஸ் இருக்குது. அவனை அவன் வரணுன்னா வரலாம் தான்.
ம்.
ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்னா படிப்பு முக்கியம். அவங்க படிச்சுட்டு அவங்களுக்கு அவங்களுக்கான தேவைகள் அவங்க காலில் எதுவாக இருந்தாலும் இப்போ இப்போ இது வந்து நிரந்தரமான ஒரு இது இல்லைல்ல, யாருக்கு எப்படி வேணாலும்.
ஆமா.
இப்போ நான் வந்து கொஞ்சம் ரீச் ஆகிட்டு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால இந்த இடத்துல நான் இருக்கேன். என்னைய விட பெரிய பெரிய வா திறமையானவங்களாம் வாய்ப்பு கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க, இன்னும் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அது மாதிரி படிப்பு முக்கியம் அப்படிங்கிறதுனால பசங்களை முதல்ல படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரியவன் பிடெக் ஐடி முடிச்சிருக்கான், சின்னவன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். பெரியவன் இங்கே தான் வேலம்மாளில் தான் படித்தான்.
சூப்பர்.
அதனால் படிப்பு முடிக்கட்டும்னு முடித்தோம். படிப்பு முடிச்சோன்னே அவங்களுக்கு கல்யாணத்தையும் முடிச்சு வச்சிட்டேன். நம்மளுக்கு கொஞ்சம் பசங்களையும் சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன். இப்போ ஃப்ரீ ஆகிட்டோம். இது இப்போ அவங்க இஷ்டம், என்ன பண்ணணும்னு நினை அவங்க இஷ்டம்.
ஜாலியா இருக்கட்டும்.
நீங்கள் நடிக்கணும்னாலும் ஓகே, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கன்னு விட்டாச்சு.
சிறப்பு. ஓகே, இறுதியா பாக்கியலட்சுமி அந்த சீரியல்ல இருந்து எங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சீரியல் பாக்குறவங்க எல்லாரும் ஹாப்பி ஆயிடுவாங்க. ஏதாவது ஒரு நல்ல ஒரு அப்டேட் கொடுங்க பார்ப்போம்.
சீரியல் முடிய போகிற நேரத்தில் நல்ல அப்டேட் எங்கேயா கொடுக்கறது? சீரியல் சீரியல் முடிய போகுதுங்கிறது நல்ல அப்டேட்டு.
அதுதான்.
ஆமாம் ஆமாம், இந்த வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும்,
ஓகே, பரவாயில்ல. ஓகே, இதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி டூ எதிர்பார்க்கலாமா? பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ மாதிரி இல்ல?
வாய்ப்பில்லை.
சரி, ஓகே. ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசினது, நிறைய கலகலப்பான விஷயங்கள் இது பண்ணது. அண்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான இன்டர்வியூல இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சந்திக்கலாம்.
கண்டிப்பாக ஃபேமிலியோடு சந்திப்போம்.
Thank you, thank you for.
ம் ஆமாம், இப்போ என் மருமக வந்து கன்சீவாக இருக்காங்க.
கண்டிப்பா மருமகள், மாமியார் மருமகள்னு சொல்லி வச்சிருவோம்.
Next month date, delivery date முடிச்சுட்டு பேரங்களோடு வந்து சந்திப்போம்.
okay, கண்டிப்பா. Thank you, thank you.
Thank you, thank you sir.